Hi friends, welcome to Jaya's Garden. அழகிகள் கூட்டத்தை காமிச்சிடலாம். இங்கே பாருங்க, எவ்வளோ பூக்கள். இது பேர் என்னன்னே எனக்கு தெரில, ஆனால் ரொம்ப அழகாக இருக்கா. அவங்களுக்குலாம் அதோட அழகு புரிய மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் யாரும் அதை பற்றியே பேச மாட்டேங்க. இங்கே பாருங்க, அப்பா பறிக்க போகிறதில்ல. இன்றைக்கெல்லாம் நமக்கு லீவு, ஆனால் வேறு வேலை, ஸ்கூல் வேலை இல்லை. ஸோ இவளை பார்த்து ரசிக்க மட்டும்தான் நான் போகிறேன். ஓகேங்களா? வேறு அழகிகளையும் போய் பார்த்துட்டு வந்துடலாமா? இங்கே பாருங்கள், இங்கே ஒரு அழகி பெருசாக இருக்க பாருங்க. தன்னால் வளரக்கூடிய எந்த செடியாக இருந்தாலும் சரி, அழகுன்னு அழகு, பெருசு எல்லாமே அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. இதை தூக்கி வேறு இடத்துல வைக்க போகிறேன். இன்றைக்கி எப்படியாவது எனக்கு கொஞ்சம் டைமாவது நான் ஒதுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து நான் பேக்கிங் மட்டும், பேக்கிங் மீன்ஸ் என்ன சொல்கிறது, விதையை போட்டு மட்டும் வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா இப்போ ஏற்கனவே வந்த கவரு, இப்போ இந்த கவரில் போட்டுட்டு ஒரு வேளை விதை காலி ஆயிடுச்சுன்னா இனி இதுக்காக அனுப்பக்கூடியவங்க ஒரு மாதிரி டிசப்பாயின்மெண்ட் ஆயிடுவீங்க இல்லையா? அதனால் நான் வெயிட் பண்ணி நீங்களும் கவர் கொடுத்ததுக்கப்புறமா எல்லாத்துக்கும் எவ்வளோ இருக்குதோ அதை வரைக்கும் போட்டுட்டு விதைகள் முடிந்து விட்டது அப்படின்னு நான் சொல்லிவிடுவேன், சரிங்களா? ஏன்னா திருப்பி திருப்பி அனுப்பி ஏமாந்துடக்கூடாதுல்ல. நான் இதை வந்து ரெண்டு கைட்டு பறிக்கணும், அதனால் நான் இப்போ தான் ஓகே வந்ததுக்கு டீ போடுறதுக்காக செம்பருத்தியும் சங்குப்பூவும் கொஞ்சமாக பறிச்சுக்கிட்டேன், போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.